வாழ்க்கையில் கல்யாணம்னு பண்ணிக்கலாமா சார்? ஒரு பெண்ணை விரும்பி அவளுக்கு உணவும் உணர்வும் திருப்திப்பட உன்னால் அளிக்க முடியுமானால் மட்டும் கல்யாணம், அதாவது திருமணம் செய்து கொள்ளலாம். பிள்ளைகளை பெற்றுக்கொள்வது தவறா சார்? பிள்ளையை பெற்று அதை வளமாக வளர்த்து கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கச் செய்து ஒரு சமூகத்துக்கு பயனாளியாக ஆக்க முடியும் என்றால் நீ ஒரு பிள்ளையை பெற்றுக்கொள்ளலாம். அல்லது அதற்கு மேல் உன் திறமைக்கு ஏற்ற ஒன்று இரண்டு பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு மேல் பெற்றுக்கொள்வது சமூகத்துக்கு தீது, உனக்கும் சுமை. கல்யாணம் கட்டிக்கொண்டுதான் வாழ்க்கை நடத்த வேண்டுமா? இல்லை கெட் டுகெதர் என்று சொல்லுகிறார்கள், சேர்ந்து வாழ்ந்தாலே போதாதா? இயற்கையின்படி சேர்ந்து வாழ்தல் என்பது ஒரு ஆண் பெண் சேர்க்கை தான். அது இயற்கை கொடுத்த ஒரு வரம் அல்லது சாபம். ஆனால் அப்படி நீ விருப்பப்படி வாழ்ந்து கொள்ளுவாயானால் ஒரு சமூக கட்டமைப்பு சீர்குலைந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு கட்டமைப்பு நிலைப்பு இருக்காது. ஆகவே திருமணம் என்ற ஒரு பந்தத்தை நீ எப்பொழுதும் செய்து கொள்வது சாலச் சிறந்தது. அது எந்த திருமணம் ஐயா மிகச்சிறந்தது என்று கருதுகிறீர்கள்? நீ எந்த சமூகத்தோடு ஒட்டி வாழ்கிறாயோ அந்த சமூகத்தை சார்ந்த திருமணம் சிறந்தது. ஏனென்றால் அப்பொழுதுதான் உலக மக்களோடு ஒட்ட ஒழுகி வாழ்கின்ற வாழ்க்கையாகும். ஆகவே நீ எதை சார்ந்திருக்கிறாயோ அந்த சார்பு நிலையில் உன் திருமணத்தை முடித்துக்கொள். அது எப்படி முடித்தாலும் இயற்கையின் வாழ்வு எல்லோருக்கும் ஒன்றேதான். ஆகவே அதற்கு ஜாதி, மதம், இனம், தடை, மொழி என்றெல்லாம் தடை கிடையாது. காதல் திருமணம் என்பது தப்பா சார்? அதுதான் சரியான திருமணம் என்று அந்த காலத்தில் இருந்தது, அடுத்த காலத்திலும் தொடர்ந்தது. இன்றைக்கு அதெல்லாம் ஏமாற்றுகள் தோன்றிய பிறகுதான் திருமணம் என்பது சான்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டு அல்லது சமூகத்தால் ஒத்துக்கொள்ளப்பட்டு சில சம்பிரதாயங்களை சடங்குகளை உள்ளடக்கியதாக பிற்காலத்தில் மாறியது. தொல்காப்பியத்திலேயே பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் வகுத்தனர் கரணம் என்ற ஐயர்னா மேலானவர்கள் வகுத்தார்கள். ஏமாற்று போன்றவைகள், பொய் போன்றவைகள் தொடங்கிய காலத்தில் தான் திருமணமே சமூகத்தால் வரையறுக்கப்பட்டது. அதற்கு முன் காதலித்து திருமணமே நிகழ்ந்திருக்கிறது உலகமெங்கும்.